அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம தருமபுரி புத்தக திருவிழா பற்றின தகவல்களை பார்க்கலாம். தருமபுரி மாவட்ட நிர்வாகமும் பொது நூலகத்துறையும் தகடூர் புத்தக பேரவையும் பாரதி புத்தகாலயமும் இணைந்து நடத்தக்கூடிய 6வது தருமபுரி புத்தக திருவிழா 2024ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரைக்கும் நடைபெற உள்ளது. காலையில 10 மணியிலிருந்து இரவு 9 மணி வரைக்கும் இந்த திருவிழா நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தருமபுரியில் இருக்கக்கூடிய மதுராபாய் சுந்தர ராஜாராவ் திருமண மண்டபத்துல நடைபெற இருக்கு. அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று மாலை 4 மணிக்கு புத்தக திருவிழா ஆரம்பமாகுது. இந்த புத்தக திருவிழா நடைபெறக்கூடிய நாட்கள்ல தினமும் மாலை 6 மணிக்கு கருத்தரங்கம் நடைபெறுது. மாலை 5 மணிக்கு மேல மாணவர்களோட கலை நிகழ்வுகளும் நடைபெற இருக்கு. மீண்டும் ஒரு முறை 2024ஆம் ஆண்டிற்கான தருமபுரி புத்தக திருவிழா அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரைக்கும் மதுராபாய் சுந்தர ராஜாராவ் திருமண மண்டபத்துல நடைபெற இருக்கு. இந்த அருமையான வாய்ப்பை நாமும் பயன்படுத்தி புத்தகங்களை வாங்கி படித்து பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.